கருணாநிதி அவர்கள் வந்து ஒரு புதிய தலைமை செயலகம் கட்டினாங்க. இப்போ ஓமந்தூரார் மாளிகை ஒன்று இருக்கு பாருங்க, அந்த தலைமை செயலகம் 234 பேர் தான் தமிழக சட்டசபையில, பிளஸ் ஒரு ஆங்கிலோ இந்தியன் 235. ஆனா 235 கரெக்டா அந்த புதிய சட்டசபையில கட்டினாரா இல்ல 300க்கும் மேற்பட்ட இருக்கைகளை வச்சு கட்டினாரா அப்படின்றத நம்ம தென் மாநிலங்களுக்கு தண்டனையா ஆயிடக்கூடாது அப்படின்ற கருத்து இப்பயே அவங்க எடுத்து வச்சிருக்கிறது ஒரு நல்ல விஷயம் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா
மக்கள் நீதி மய்யம் கமலஹாசன் சொல்றாரு, இந்த மாதிரி இந்த டீலிமிட்டேஷன்ஸ்ங்கிறது பண்றது வந்து கூட்டாட்சிக்கும் ஜனநாயகத்திற்கும் அந்த அந்த அதனுடைய அடிப்படை கொள்கைக்கே விரோதமானது அப்படிங்கிற ஒரு கருத்தை சொன்னாரு.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித கணக்கு அல்ல அப்படின்ற மாதிரி 450 வந்த உடனே பிடிஆர் அவர்கள் சொல்றாரு, 6 லட்சம் கோடி எல்லாம் இல்லப்பா, நான் வெள்ளை அறிக்கையாவே விட்டுறேன், 4 புள்ளி சம்திங் தான், 4.5 லட்சம் கோடி தான் கடன் இருக்குன்றாங்க. இல்ல தவெக வந்து தாவேக்கான்னு சொல்லாம சர்வே எடுத்துன்றதை வெளியில வந்து தவெக வந்துருச்சு, அப்படிதானே?
ம். ஆமா, அப்படிதான்.
இதுல இருந்து டைவர்ட் பண்றதுக்கு தான் விதவிதமான இந்த தமிழை காப்போம் தமிழை காப்போம்ன்றதே தமிழ் மொழி ஏதோ டேஞ்சர்ல இருக்கிற மாதிரியும் நம்ம தான் காப்பாற்ற போறோன்ற மாதிரி சம்பந்தமே இல்லாத ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்தாரு மேடம். யுஎஸ்எஸ்ஆர்.
அன்பு TN Talks Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் விக்னேஷ் செல்வராஜ். வணக்கம் விக்னேஷ், உங்களை வரவேற்பதில் பெருமிதப்படுகிறோம்.
மேடம் வணக்கம் நேயர்களே. நிறைய கேஷுவலான விஷயத்த வந்து நம்ம பேசின்னு இருக்கோம்.
ம்.
ஸோ எனக்கு ஒரு டவுட் மேடம், இந்த ஊர் சைட்ல வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கேட்காத காதுக்கு ஹெட்செட்டு, பாய்சன் குடிக்கிறதுக்கு பல்செட்டு அப்படின்ற மாதிரி.
ம்.
எந்த ஒரு
என்ன விக்னேஷ் புது மொழியா இருக்குது, பழமொழி மாதிரி தெரியல, ஹெட்செட்டு பல்செட்டுன்னு.
பேசுற மாதிரிதான் ஸ்டாலின் ஏதோ ஒண்ணு அப்பப்போ பழமொழி ஏதாவது சொல்லுவார்ல, யானை வரும் முன்னே சேரும் பின்னே, அந்த மாதிரி.
ம். யோசனை வர தெரியும்.
ஸோ ஒரு புது விஷயத்த நான் பார்த்தேன், டீலிமிட்டேஷன் ஒரு மேட்டர் வந்து இவங்க கையில எடுத்திருக்காங்க.
ம்.
டீலிமிட்டேஷன் யாருமே ஒன்றும் சொல்லவே ஆரம்பிக்கல.
ம்.
அதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா ஸ்டாலின் பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு அனைத்து கட்சி எல்லா கட்சியும் வந்து டீலிமிட்டேஷன் தேவையில்லை அப்படின்னு சொல்ற மாதிரி இப்ப அதிமுகவும் திமுகவுடைய ஸ்டாண்ட் எடுக்கிற அளவுக்கு அதிமுகவுக்கு ஒரு நெருக்கடி கொடுத்துட்டாரு.
இல்ல, அனைத்து கட்சிக்கும்.
சோ என்ன ஸ்மார்ட்டா நடந்துக்கிறாங்க திமுக.
ஆக்சுவலா எனக்கு இதுல என்ன ரொம்ப ஆச்சரியம்னா விக்னேஷ், கிட்டத்தட்ட 63 கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில 58 கட்சிகள் தான் அதுல போய் ஜாயின் பண்ணாங்க. புதிய நீதி கட்சி, பாஜக, அப்புறம் பாஜக கூட்டணியில இருக்கிற தமிழ் மாநில காங்கிரஸ், அந்த அவ்வளவு மாதிரிதான் இல்ல.
பாஜக
சோ இது வந்து என்ன ஒரு விஷயமே நடக்கல சொல்லியிருக்காங்க, இனிமே அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண போது எப்ப பண்ண போறாங்கிறது ஒண்ணு இருக்கு. சோ இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோமா இதுக்கான ஒரு அவசியம் அந்த கூட்டம் எல்லாம் நடந்தா பரவாயில்ல. இது எதுக்கு கூட்டம்னு கூட எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருந்தது. எப்படியா இருந்தாலும் ஸ்டாலின் அவர் என்ன சொல்றாரோ, முதலமைச்சர் என்ன சொல்றாரோ அதை தான் ஏனைய கட்சிகள் வந்து ஆமா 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 சொல்ல போறாங்க. அது எதுக்கு போய் ஒரு கூட்டம் போட்டு அங்க ஒரு செலவு வச்சுக்கிட்டு அதை வந்து ஓவரால் அறிக்கையாவே கொடுத்துருக்கலாமே அப்படிதான் நான் பார்த்தேன்.
விஷயம்னா டீலிமிட்டேஷன் வந்து வரத்துக்கு ஒரு புது கான்செப்ட் சொன்னாங்க பாருங்க. மோடி வந்து முன்னாடியே பிளான் பண்ணி 888 சீட்ஸ் அங்க வச்சுட்டாராம். இது முன்னாடியே பிளான் பண்ணி இந்த விஷயத்த பண்ணிருக்காங்கன்ட்டு. நம்மளுக்கு என்ன டவுட்னா, கருணாநிதி அவர்கள் வந்து ஒரு புதிய தலைமை செயலகம் கட்டினாங்க. இப்போ ஓமந்தூரார் மாளிகை அப்படி இருக்கு பாருங்க, அந்த தலைமை செயலகம் 234 பேர் தான் தமிழக சட்டசபையில, பிளஸ் ஒரு ஆங்கிலோ இந்தியன் 235. ஆனா 235 கரெக்டா அந்த புதிய சட்டசபையில கட்டினாரா இல்ல 300க்கும் மேற்பட்ட இருக்கைகளை வச்சு கட்டினாரா அப்படின்றத நம்மளே சொல்லலாம். கருணாநிதி அவர்கள் கட்டும்போது சாணக்கியத்தனம், ஃபியூச்சர்ல வந்து பிரித்தால் அப்படி பண்ணாது வரும் அப்படின்னு தொலைநோக்கு பார்வையோட ஃபாதர் ஆஃப் டிஎனா அவர் கட்டினாரு. மோடி அவர்கள் போய் இப்ப செங்கலையும் சிமெண்ட்டையும் போட்டெல்லாம் அது கட்டலன்னு வச்சுக்கோங்க. ஒரு புதிய பாராளுமன்றம் தேவையா இல்லையானா தேவைதான், நிச்சயமா தேவை.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது வந்து அவங்க கட்டி தந்த உடனே 888 இவங்க வந்து முன்னாடியே பிளான் பண்ணிட்டாங்க, அதுக்கேற்ற மாதிரி கட்டியிருக்காங்க. எந்த ஊர்ல இருந்து இவங்க லாஜிக் கொண்டு வராங்கன்னே புரியல நம்மளுக்கு.
ஆக்சுவலி இந்த டீலிமிட்டேஷன்ஸ் அப்படிங்கறத ஒரு பொதுவான பார்வையா வச்சோம்னா அது கொஞ்சம் அவசியமா தான் படுது விக்னேஷ். ஏன்னா இங்க வந்து தமிழகத்துல வந்து நிறைய தொகுதிகள் இருக்கு. ஒவ்வொரு தொகுதியிலும் ஒரே மாதிரியான மக்கள் தொகை வந்து இருப்பது கிடையாது. ஒரு இடத்துல வந்து நீங்க சென்னையிலேயே பாத்தீங்கன்னா நேத்தி சபரி ரொம்ப அழகா சொன்னாரு, சோழிங்கநல்லூர்ல மட்டுமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 லட்சம் மக்கள் தொகை கொண்ட தொகுதி சோழிங்கநல்லூர் தொகுதி மட்டும். சோ அவங்களுக்கு எப்படி ஒரே ஒரு எம்எல்ஏ வந்து கரெக்டா இருக்கும் அந்த தொகுதிக்கு மட்டும்?
ஓகே.
அதே பாத்தீங்கன்னா இதே 1 லட்சத்துக்கு கீழான மக்கள் தொகை கொண்ட தொகுதிகளும் இருக்கு. அப்படி பார்க்கும்போது தொகுதிங்கிறது வந்து மக்கள் தொகை அடிப்படையில வரும்போது நேச்சுரலா எங்க அதிகமா மக்கள் தொகை இருக்காங்களோ அங்க அதிகமான தொகுதி வருவது தானே முறையும் கூட.
ஒரு விஷயம் நான் வந்து டிஃபர் ஆகுறேன். ஏன்னா நேச்சுரலா மக்கள் தொகை அதிகம் அப்படின்னு சொல்லிட்டாங்களா வந்து இது உண்மையிலே சவுத் ஸ்டேட்ஸுக்கு பனிஷ்மெண்ட். இந்த விஷயத்துல வந்து ஸ்டாலின் அவர்கள் சொன்னதை நம்ம ஏத்துக்கிறோம். ஸ்டாலின் அவர்கள் மட்டும் சொல்ல, அதாவது ஒரு தம் ரூலா நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, திமுக ஒரு விஷயத்தை எதிர்க்குதுன்னா கண்ணை மூடின்னு ஆதரிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி. பட் இந்த விஷயம் அப்படி கிடையாது. இதுல ஒரு லாஜிக் இருக்கு. ஏன்னா சந்திரபாபு நாயுடு அவர்கள் கூட இந்த மேட்டர் வந்து சொல்லியிருக்காரு, கையில எடுத்து பேசியிருக்காரு. ஆப்வியஸா பாப்புலேஷன் அப்படின்றது வந்து ஒரு கிரைட்டீரியாவாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஜனநாயக நாட்டுல பாப்புலேஷன் இல்லைன்னா எப்படி, பட் தென் மாநிலங்களுக்கு தண்டனை ஆயிடக்கூடாது அப்படின்ற கருத்து இப்பயே அவங்க எடுத்து வச்சிருக்கிறது ஒரு நல்ல விஷயம் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா ஏதோ இன்னைக்கு இதுதான் தலையாய பிரச்சனை, நாளைக்கே டீலிமிட்டேஷன் பண்ண போறாங்க, இப்ப நாளைக்கே வந்துட்டு அவ்வளவுதான் தமிழ்நாட்டுல யாருமே ஆட்சியே இல்லப்பா அப்படின்னு சொல்லிட போறாங்கன்ற ரேஞ்சுக்கு இவங்க ஒரு பில்டப் கொடுக்குறாங்க பாருங்க, அதுலதான் நம்ம அப்போஸ் பண்றோம்.
இன்னொன்னு கூட விக்னேஷ், இந்த மக்கள் தொகை அப்படின்னு வரும்போது இன்னொரு மாதிரி கூட சொல்லிருக்கலாம், ஏதாவது இருக்கிற தொகுதிகள் வந்து குறையாத வண்ணம் அந்த மாதிரி ஒரு நீங்க சொன்ன மாதிரி சதர்ன் ஸ்டேட்ஸ்க்குலாம் வந்து அது ஒரு இதா இருந்ததுன்னா.
ப்ரோரேட்டான்னு அமித்ஷா ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. அதாவது 543 வந்து டைரக்டா 888 மாத்திரதா வச்சுக்கோங்க.
ஆமா.
ஸோ ஒரு ஃபேக்டர் 888 டிவைடட் பை 543 அப்படின்னு பண்ணுவாங்க. ஒரு ஃபேக்டர் வரும், சே நம்பர் லைக் 1.5 அப்படின்னு ஒரு நம்பர் வருதுன்னு வச்சுக்கோங்க. எல்லா ஊர்லயும் இன்டூ 1.5 டைம்ஸ் என்ன தொகுதியோ அது பண்ணிடுவாங்க. இப்போ வந்து Tamil Nadu புதுச்சேரியில 40 தொகுதி இன்டூ 1.5 டைம்ஸ், ஸோ 60 தொகுதி அப்படின்ற மாதிரி ப்ரோரேட்டாவை தான். யூபியில 80 தொகுதி இன்டூ 1.5 டைம்ஸ் 120 தொகுதி, அந்த மாதிரி தான் பண்ணுவாங்களே தவிர ப்ரோரேட்டா அப்படின்றதுக்கான இப்போதைய டெஃபினேஷன் இதுதான். பட் டைரக்டா ப்ரோரேட்டாலே இவங்க பண்ணிடுவாங்களா அப்படின்றதும் ஒரு டவுட் தான். ஏன்னா டீலிமிட்டேஷன் அப்படின்றது வந்து ஜஸ்ட் சீட் நம்பர் இன்க்ரீஸ் பண்றது மட்டும் கிடையாது.
கண்டிப்பா
டீலிமிட்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த தொகுதி எந்தெந்த வரையறைக்குள் வரணும். இன்னைக்கு உங்க தொகுதி வந்து ஃபார் எக்ஸாம்பிள் சென்னையில இருக்கலாம், நாளைக்கு அது காஞ்சிபுரம் தொகுதியில வரலாம், அதுவும் ஒரு டீலிமிட்டேஷன் தான்.
ஆமா.
எது எது தனி தொகுதியாக ஐடென்டிஃபை பண்ணணும், அதுவும் டீலிமிட்டேஷன்.
பண்ணும்.
இப்போ வந்து போன செப்டம்பர் மாசம் விநாயகர் சதுர்த்தி அப்போ போன ஆட்சி காலத்துல வந்து மகளிருக்கான இடஒதுக்கீடு மசோதா 33% வச்சாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா, 33%.
ஸோ நெக்ஸ்ட் சென்சஸ் எப்ப எடுத்து முடிக்கிறாங்களோ அதுக்கு அடுத்த தேர்தலில் 33% இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஆகணும். இப்போ 2026 சென்சஸ் எடுக்க போறாங்க. ஸோ டீலிமிட்டேஷன்ல எந்தெந்த தொகுதி வந்து பெண்களுக்கான தொகுதி அப்படின்றதையும் பண்ணணும். ஸோ இதெல்லாம் டீலிமிட்டேஷன்.
கண்டிப்பா அது பண்ணுவாங்க.
வெறும் தொகுதி இன்க்ரீஸ் பண்றதுன்ற மாதிரி மட்டும் பண்ணிருக்காங்க. ஸ்டாலின் சொல்லிட்டாரு, அடுத்த ஒரு 30 வருஷத்துக்கு தள்ளி வச்சிருங்கப்பா அப்படின்ட்டாரு. ஏன்னா 30 வருஷம் கழிச்சு அப்போ வந்து திருப்பி இதே மாதிரி ஒரு போராட்டம்
எனக்கு அந்த விஷயம் கூட கொஞ்சம் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அது என்னய்யா 30 வருஷம் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா ஏதோ ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல ஒரு 5 வருஷம் அந்த மாதிரி சொன்னா கூட ஒரு கணக்கு இருக்கு. இப்ப இருக்கிறவங்க எல்லாருமே அந்த 30 வருஷம் அந்த டிராவலா, எந்த டிராவல் எந்த கணக்குல இவர் சொல்றாரு புரியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் கூட இருந்தது. இல்ல 30 வருஷத்துக்கும் இந்த மக்கள் தொகையா இருக்கட்டும், இல்லைன்னா இந்த தொகுதிகளுக்கான பணங்களாக இருக்கட்டும், நிதிகளாக இருக்கட்டும், மக்களை சென்றடையாமே அப்படியே ஹோல்டிங்ல ஏதாவது ஒரு சொல்லலாம். இந்த 2026 வேணா, இல்ல இன்னொரு 4 வருஷம் தள்ளி வச்சுக்கோங்க, இன்னொரு சென்சஸ் எடுங்க, அந்த மாதிரி சொல்லலாம். ஆனா அதுக்காக ஒரே 30 இயர்ஸ் ஏன் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இன்னொரு விஷயம் என்ன ஆச்சரியமான விஷயம்னா விக்னேஷ், இதுல வந்து நிறைய பேர் பாத்தீங்கன்னா முதலமைச்சர் தமிழக மக்களின் நலன் கருதி சொல்றாரு, அதெல்லாம் நம்ம ஆதரிக்கணும் அப்படின்னு காங்கிரசினுடைய தமிழ் மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை சொல்வதை கேட்க முடிஞ்சது. அப்புறம் திருமாவளவன் கூட ஒண்ணு சொன்னாரு, ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. மக்கள் நீதி மய்யம் கமலஹாசன் சொல்றாரு, இந்த மாதிரி இந்த டீலிமிட்டேஷன்ஸ்ங்கிறது பண்றது வந்து கூட்டாட்சிக்கும் ஜனநாயகத்திற்கும் அந்த அந்த அதனுடைய அடிப்படை கொள்கைக்கே விரோதமானது அப்படிங்கிற ஒரு கருத்தை சொன்னாரு.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித கணக்கு அல்ல அப்படின்ற மாதிரி 453ன்னு ஒரு நம்பர் ஒரு தடவை சொன்னா பரவாயில்ல, டங்கு ஸ்லிப் ஸ்டாலின் அவர்கள் கூட சேர்ந்த உடனே அந்த பழக்கம் வந்துருச்சு போல. டங்கு ஸ்லிப்பு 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 ஆயிட்டே இருக்குது. திரும்ப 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 ஒரு 3 தடவை சொல்லியிருந்தாரு 453 450.
ஆமா, நல்ல நாள்லயே இவங்க ட்ரோல் பண்ணுவாங்க, இதை வேற வச்சு செஞ்சுட்டாங்க 453 53ன்னு சொல்லிட்டு நிறைய பார்க்க முடிஞ்சது. சரி, இவங்க எனக்கு இன்னொரு டவுட் கூட விக்னேஷ், இப்படி வந்து ஒரு அனைத்து கட்சி கூட்டம் போட்டு டீலிமிட்டேஷன்ஸ் வராத ஒரு டீலிமிட்டேஷனை பேசுற இவங்க ஏன் இன்றைக்கு தலையான தமிழகத்தின் தலையான பிரச்சனையாக இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனையோ இல்லைன்னா வந்து பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அதிகரிச்சிருக்கு அது தமிழகம்,
இதுக்கு போன ஒரு அனைத்து கட்சி கூட்டம்.
அதை தாண்டி பாத்தீங்கன்னா இவங்க வந்து இங்க வந்து அந்த மதம் மாறிய விஷயங்கள் அதற்கான ஒரு வற்புறுத்தல்லாம் இல்லைன்னு சொன்னாங்க. ஆனா கொஞ்சம் இப்போ ஆஃப் லேட்டா அந்த மாதிரியான செனாரியோஸ் எல்லாம் வெளியில வர ஆரம்பிச்சிருக்கு. பிற்பாடு பாத்தீங்கன்னா இங்க வந்து தமிழகத்துல கடன், அது வந்து ஒவ்வொரு துறையிலும் நீங்க வந்து ஓவராலா தமிழகத்தின் கடன் கூடியிருக்குன்னு தான் பத்திரிக்கை போடுறாங்க. எந்தெந்த துறையில எவ்வளவு எவ்வளவு கடன்னு போடுறது கிடையாது. இதோ இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரத்துல இன்னைக்கு டாஸ்மாக் அலுவலகத்துல வந்து அமலாக்கத்துறை வந்து சோதனை போட்டிருக்காங்க. இந்த விஷயங்கள்லாம் நிறைய பேச வேண்டிய விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு.
சரி, இப்போ நம்ம ஒரு சினாரியோ கேக்குறேன் மேடம்.
ம் ம்
உங்களுக்கு ஒரு சினாரியோ கொடுக்குறேன். இப்போ வந்து இந்த மாசம் நீங்க ஒர்க் பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்றீங்க. அதே மாதிரி உங்க குடும்ப பட்ஜெட்டையும் நீங்க போட்டு வைக்கிறீங்க.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு 50,000 வரும் அப்படின்னு நீங்க கணக்கு போடுறீங்க.
ம்.
உங்களுக்கு வந்து ஒரு 20,000 ஒரு லோன் பே பண்றதுக்கு 20,000 பே பண்ண வேண்டியிருக்குது. ஸோ மீதி 30,000த்துல பட்ஜெட்ல வந்து கொஞ்சம் சாமானுக்கு ரேஷனுக்காக வாங்கலாம், கொஞ்சம் தங்கம் வாங்கலாம், கொஞ்சம் முதலீடு பண்ணலாம், ஒரு எஸ்ஐபி பண்ணலாம், மியூச்சுவல் ஃபண்ட் பண்ணலாம் அப்படின்னு மீதி
எங்க விக்னேஷ் கொஞ்சம் தங்கம் எல்லாம் வாங்க முடியாது. கொஞ்சம் தங்கத்துக்கே பணத்துல பாதி போயிடும் போல இருக்கே. அப்ப வாங்கினா கூட கொஞ்சம் தங்கம் வாங்க முடியலையே.
கொஞ்சம் தங்கத்தை விலையோட கொஞ்சம் சொத்து வரி வேற கொஞ்சம் உயர்ந்திருக்குது நம்மளுக்கு. அந்த சொத்து வரி கொஞ்சம் கட்டுவோம், வாட்டர் பில் கொஞ்சம் கட்டுவோம், மின்சார கட்டணம் கட்டுவோம்,
ஆமா, மின்சாரம் வேற, இந்த மாசம் மின்சார கட்டணம் வேற உண்டு.
அந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணுவீங்க. 50,000 வருது, 20,000 உங்களுக்கு கடன் அடைச்சிட்டு மீதி 30,000த்துல என்னென்ன பண்ணணும்னு ஒரு பிளான் பண்றீங்க. அந்த எண்ட் ஆஃப் the month 50,000 வந்துருது. ஆனா கடன் வந்து பேங்க் சொல்லிடுது, நீங்க 20,000 கட்ட தேவையில்ல, நீங்க 15,000 கட்டினா போதும் அப்படின்றாங்க. உடனே நீங்க என்ன பண்ணுவீங்க? அந்த 5,000 வந்து வேற ஏதாவது எக்ஸ்ட்ரா சேவிங்ஸ்ல போடுவீங்க.
சோ அந்த 5000 வந்து சேவிங்ஸ்ல போட்டுடலாம். சேவிங்ஸ்ல போட்டுடலாம்.
இல்லைன்னா ஓகே ஆல்ரெடி நிறைய நம்ம வந்து 1 கிராம் தங்கம் வாங்கலாம்னு நினைச்சோம், ஒரு 2 கிராமா வாங்க பார்ப்போம், இல்ல நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ல ஏதாவது எக்ஸ்ட்ரா போடலாமா, ஏற்கனவே பிளான் பண்ணதுல இன்னும் கொஞ்சம் சூப்பரா பண்ணலாமான்னு நினைப்போம்.
கூட கொஞ்சம் வாங்கிப்போம். ஆமா ஆமா, அதான் சேவிங்ஸ் இன்டைரக்டா.
ஸோ நம்ம தமிழக திமுக என்ன தெரியுமா பண்ணாங்க, முன்னாடி என்ன நினைச்சாங்கன்னா, தேர்தல் வரத்துக்கு முன்னாடி ஸ்டாலின் ஒன்றும் சும்மா ஏதோ கவுன்சிலரா இருந்து வந்தவர் கிடையாது, முன்னாடியே துணை முதல்வரா இருந்து கவர்மெண்ட்னா என்னன்னு தெரிஞ்சவர்.
இன்னும் சொல்ல போனா சென்னை மாநகராட்சியின் தந்தைன்னு சொல்லி நம்ம மேயர்னு சொல்லி ரொம்ப பெரிய சிங்கார சென்னைக்கு இவர் தானே அடித்தளமிட்டாரு.
என்ன பண்ணாங்கன்னா, முன்னாடி வந்து 6 லட்சம் கோடி கடன் வந்து Tamil Nadu க்கு இருக்குது, அதையெல்லாம் நாங்க அடைச்சிட்டு அது அந்த ஒரு சிறந்த நிதி மேலாண்மை, அந்த சூப்பர் வார்த்தை யூஸ் பண்ணாங்க, நிதி மேலாண்மையை யூஸ் பண்ணிட்டு நாங்க அந்த கடன் எல்லாம் குறைக்கிறதுக்கு வழி பண்ணிட்டு 1000 ரூபாய் மகளிர் கொடுப்போம், அனைத்து மகளிர் கொடுப்போம், கல்வி கடன் ரத்து பண்ணுவோம், ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வருவோம், கேஸுக்கு மானியம் கொடுப்போம், பெட்ரோல் விலையை வந்து நாங்க குறைப்போம், அது இது இதுன்ட்டு இந்த எஜுகேஷன் லோன் வந்து தள்ளுபடி பண்ணுவோம், போய் கடனெல்லாம் வாங்கி வச்சிருங்க அப்படின்ற அளவுக்கெல்லாம் சொன்னாங்க. அசியூமிங் that 6 லட்சம் கோடி கடன் இருக்குன்னு.
எஸ்.
வந்த உடனே பிடிஆர் அவர்கள் சொல்றாரு, 6 லட்சம் கோடி எல்லாம் இல்லப்பா, நான் வெள்ளை அறிக்கையாவே விட்டுறேன், 4 புள்ளி சம்திங் தான், 4.5 லட்சம் கோடி தான் கடன் இருக்குன்றாங்க. எனக்கு பார்த்த உடனே ரொம்ப குஷி ஆயிடுச்சு. ஆஹா, நம்ம 6 லட்சம் கடன் இருக்கும்போது, 6 லட்சம் கோடி கடன் இருக்கும்போது இவ்வளவு சொல்லியிருக்காரு ஸ்டாலின், 1.5 லட்சம் கோடி இப்போ நினைச்சதோட பிளான் பண்ணதோட கையில வந்து அதிகமா இருக்கு, இன்னும் பிச்சு பெடல் எடுக்க போறாரு, பெண்களுக்கு மட்டும் 1000 ரூபாய் கிடையாது, ஆண்களும் டேக் it அப்படின்னு கொடுக்க போறாரு போல அப்படின்னு நினைச்சா.
உங்களுக்கு இதெல்லாம் பகல் கனவுன்னு தோணலையா? பெண்களே நிறைய பேர் ஏன்டா அது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இது பகல் கனவுன்னு தோணலையா?
அந்த மாதிரி நம்ம நினைச்சோம்னா இவர் என்னன்னா, ஐயோ நம்ம 6 லட்சம் கோடி இருக்கும்னு நினைச்சோம், 4 லட்சம் தான் சொல்லியிருக்காங்களா, இன்னொரு 4 லட்சத்தை சேர்த்து ரவுண்டா ஒரு 9ன்னு முடிப்போம் அப்படின்றாங்க. அநேகமா நெக்ஸ்ட் எலெக்ஷன் ஃபேஸ் பண்றதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா என்ன சும்மா 9 புள்ளி 8 புள்ளின்னு என்னத்துக்கு சொல்றது, ரவுண்டா 10ன்னு போட்டு முடிங்கண்ணே அப்படின்ட்டு 10 லட்சம் கோடி கடன் ஆகிட போகுதுன்னு தான் நானும் நினைக்கிறேன். பார்ப்போம்.
நிறைய இடத்துல விக்னேஷ் இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாததுங்கிறது வந்து மக்கள் கிட்ட வந்து ஒரு இன்டைரக்டா ஒரு எதிர்ப்பை காமிச்சிருக்கு. நான் கூட ரீசெண்டா இப்போ ஒரு செய்தி படிச்சேன். தவெக வந்து தாங்க தவெக அப்படின்னு சொல்லாம மக்கள் கிட்ட ஒரு கண்காணிப்புல ஒரு சர்வே எடுக்கிறாங்களாம். இது மாதிரி என்ன என்ன வாக்குறுதிகள் தந்தாங்க, எதை நிறைவேற்றிருக்காங்க, எதை நிறைவேற்றல அதெல்லாம் சொல்லிட்டு கடைசியில குலுக்கல் முறையில தூக்குவாடி எல்லாம் கொடுக்குறாங்களாம் பரிசா.
இல்ல, தவெக வந்து தாவேக்கான்னு சொல்லாம சர்வே எடுத்தோன்றத வெளியில வந்து தவெக சொல்லிடுச்சு, அப்படிதானே?
ம். ஆமா, அப்படிதான். இது வந்து ஊடக செய்தி தான், நானா ஒண்ணும் சொல்லல, ஊடகங்கள்ல வந்த செய்தியை நாங்க சொல்றோம்.
சரி, ஓகே,
அந்த மாதிரியான ஒரு கண்காணிப்பு எடுக்கப்படுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தொடர்ந்து வந்து பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலையும் அஇஅதிமுகவுடைய பொதுச் செயலாளர் EPS அவர்களும் ஒரே நாள்ல ஒரே மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, கவனிச்சீங்களா?
கவனிச்சோம். அல்டிமேட்டா அவங்க வந்து முடிவு பண்ண
அது எனக்கு தெரிஞ்சு நீங்க சொன்னதுதான் நடக்கும் போல இருக்கு விக்னேஷ். நீங்க தான் அன்னில இருந்தே சொல்லிட்டு இருக்கீங்க, இது வந்து கூட்டணி அமைஞ்சா மட்டும்தான் 2026 வந்து சட்டமன்ற தேர்தல் நம்ம சந்திக்க போறோம், இது வந்து பாராளுமன்றம் மாதிரி கிடையாதுன்னு சொல்லிட்டே இருக்கீங்க.
அன்னைக்கு சொன்னதுதான் இன்னைக்கும், இன்னைக்கு சொன்னதுதான் என்னைக்கும் அப்படின்னு தலைவர் டைலாக் மாதிரிதான், ரஜினி டைலாக் மாதிரிதான். ஃபேக்ட் என்னன்னா 18% ஓட்டு வாங்கிட்டதா பாஜக நினைக்கிறாங்க. நல்ல விஷயம்தான். இன்னைக்கு மீண்டும் பாராளுமன்ற தேர்தல் நடந்தா அந்த 18% 20% கூட மாறும் பாராளுமன்ற தேர்தல் நடந்தால்.
ம். ம்.
ஆனா சட்டமன்ற தேர்தல்னு வரும்போது எப்பா திமுக வேணாம்பா அப்படின்ற மக்கள் முடினால அந்த முடிவுக்கு வந்துட்டாங்கன்னா, அந்த மனநிலைக்கு வந்துட்டாங்கன்னா அதிமுக தான் ஒரே சாய்ஸா இருக்குது.
ம்.
ஏன் அப்படின்னா கண்கூடா பாத்துட்டாங்க, நம்ம பாஜகவுக்கு ஒரு ஆதரவு அதிமுகவுக்கு ஒரு ஆதரவுன்னு நம்ம கொடுத்தோம்னா ஓட்டு பிரிஞ்சு திமுக 40க்கு 40 ஜெயிக்குது அப்படின்ட்டு.
ஆமா. ம். கரெக்ட்.
200 ஜெயிக்கும் 200 ஜெயிக்கும்னு என்ன கான்பிடன்ஸ்ல சொல்றாங்க பிஜேபி?
ஆக்சுவலா இந்த கணக்கை வந்து மக்கள் முன்னாடியே புரிஞ்சுக்கிட்டாங்க. மோடி அரசினுடைய அந்த சென்ட்ரல் எலெக்ஷன்ஸ்லயே மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா கூட்டணி கட்சியாக இருக்கும் பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் புரியதான் இவ்வளவு ஆண்டு காலம் எடுத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு நினைக்க தோணுது.
அப்படி கிடையாது மேம். இவ்வளவு சீக்கிரமா அவங்க இப்ப எல்லா டிஃபரன்சஸும் தீர்ந்துட்டு இப்போ உடனே அவங்க சேர்ந்து 7th ஹவர்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி லாஸ்ட் மினிட்ல தான் ஒரு சிக்ஸர் அடிக்கிற மாதிரி அதை அடிப்பாங்க.
கண்டிப்பா அப்படி இருக்காது.
அது இப்ப நீங்களும் நாங்களும் பேச ஆரம்பிச்சிட்டோம், கூட்டணி வருவாங்களா மாட்டாங்களா, வருவாங்களா மாட்டாங்களான்னு. பொதுமக்களும் பேச ஆரம்பிப்பாங்க. இன்னும் கொஞ்சம் ஒரு மாசம் 2 மாசம் போகும்போது திமுக சரியில்லை, அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வச்சுட்டா ஜெயிச்சிருவாங்கப்பா, இப்ப அவங்க வச்சாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு பொதுமக்கள் பேச ஆரம்பிப்பாங்க. அது அப்படியே பீக் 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 பீக்கா ஏறி ஒரு டிசம்பர் மந்த்ல வந்து அதை போட்டு உடைக்கிற மாதிரி இருக்கும். அப்ப அதுக்குள்ள தலைவர்களுக்குள்ள வந்து தலைவர்கள் இன்னைக்கு அடிச்சுப்பாங்க, நாளைக்கு சேர்ந்துவாங்க, அவங்களுக்குள்ள இருக்கிற டிஃபரன்சஸ் வந்து பெரிய விஷயம் கிடையாது. ஆனா தொண்டர்கள், கீழே இருக்கிற தொண்டர்களும் அதுக்கேற்ற மாதிரி தயாராக வேண்டும். அதுதான் முக்கியம். நானும் வந்து நிறைய பேரை பார்த்திருக்கேன். என் தொகுதியில வந்து அதிமுக நின்னுச்சுன்னா நான் ஓட்டு போட மாட்டேன், என் தொகுதியில பாஜக நின்னா நான் ஓட்டு போட மாட்டேன், என் தொகுதியில அண்ணாமலை தவிர யாரு நின்னாலும் நான் ஓட்டு போட மாட்டேன். அந்த மாதிரி இவங்களுக்கு நேரா மோடி
அண்ணாமலை 230 தொகுதியிலயும் நிக்க முடியாதே விக்னேஷ்.
அதுதான் இவங்களுக்கு வந்து நேரம் மோடி நிக்கணும், அமித்ஷா நிக்கணும், அண்ணாமலை நிக்கணும், எடப்பாடி பழனிசாமி நிக்கணும். இந்த பெருந்தலைவர்கள் என்ன ஓட்டு தான் நான் ஓட்டு போடுவேன் அப்படின்ற ரேஞ்சுக்கு சில பேர் இருக்கிறாங்க. தொண்டர்கள் கிட்ட கடைசி வரைக்கும் போய் அந்த மெசேஜை வந்து ரீச் பண்ணா மட்டும்தான் அந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக மாறும். சோ முக்கியமா நான் ஒரு விஷயம் பாக்குறது என்னன்னா, பாஜக கொஞ்சம் அட்டாக்கிங் மோடுக்கு வரணும்னு நினைக்கிறேன்.
ஆமா, இல்ல ஆல்ரெடி வந்துட்டாங்கன்னு நான் ஃபீல் பண்றேன் விக்னேஷ். நேற்று வந்து இந்த சம கல்வி சம உரிமைன்னு சொல்லி ஒரு பாட்டெல்லாம் பாடி ஒரு ஆடியோன்னு ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டு இருந்தாங்க. ரொம்ப கிளாஸா இருந்துச்சு. நீங்க வந்து அந்த ஃபர்ஸ்டே பாத்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களுடைய அந்த ஊர்ல இருக்கிற அந்த பள்ளிக்கூடத்துல பசங்க மரத்தடியில படிச்சிட்டு இருக்கிறது தான் காமிக்கிறாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா அந்த பாடல் முழுக்க நிறைய இடத்துல கேள்விகள் பதில்கள் கேள்விகள் பதில்கள்னு ரொம்ப அழகா எடிட் பண்ணப்பட்ட ஒரு ஆடியோவா விஷுவல் ட்ரீட்டா இருந்தது.
நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் மேடம், இது என்னன்னா இவங்க சுத்தி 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 திமுக பிளே பண்ற இந்த நரேட்டிவ்குள்ளே தான் போறாங்கன்னு சொல்றேன் நான்.
ஆமாமா.
ஏன்னா ஹிந்தி அப்படின்றது மேட்டரே கிடையாது. தமிழ்நாட்டின் தலையாய பிரச்சனை வந்து மும்மொழி கொள்கையா? நீங்க ஹிந்தி கத்துக்காம போனதுதான் தலையாய பிரச்சனையா? கிடையாது. டாஸ்மாக் பிரச்சனை இருக்கு, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கு, கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றது இருக்கு, கரண்ட் பில் ஏறினது இருக்கு, மாதா மாதம் மின் கட்டணம் தேவைன்றது இருக்கு. இப்போ உங்களுக்கு வந்து இப்போ ஒன்னா மந்த் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, மந்த் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
சொத்து வரி உயர்வு இருக்கு, கரும்புக்கு குவிண்டால் விலை கொடுக்காது இருக்கு, நெல்லுக்கு தானிய கிடங்கு கட்டாது இருக்கு,
அதான் மந்த் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி பில் வரும், எவ்வளவு வரப்போகுதுன்னு பத்து பத்துன்னு இருக்க போகுது.
கரண்ட் கட் ஆயிடுச்சு விக்னேஷ். கரண்ட் கட்டும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எங்க ஊர்ல எல்லாம் கரண்ட் கட்ட ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அதுவும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, கரண்ட் கட்டும் ஆகும், பில்லும் அதிகம் வரும். இந்த மாதிரி பிரச்சனை இதெல்லாம் தான் தலையாய பிரச்சனையே தவிர, மாறாக நீங்க போயிட்டு ஹிந்தி ஏன் கத்துக்கூடாது, மும்மொழியை நீங்க கத்துக்க வரல, உங்க ஸ்கூல்ல மட்டும் சோசியல் மீடியா டிபேட்டா இருக்குமே தவிர மக்கள் மத்தியில ஒரு தலையாய பிரச்சனையா இருக்குமா அப்படின்னா அது கிடையாது.
ஆமா ஆமா.
சிம்பிளா நம்ம நேற்று வீடியோ நம்ம போட்டிருந்தோம், அதை திருப்பி மக்கள் பார்த்தாங்கன்னா நல்லா இருக்கும் தான் நினைக்கிறேன். ஒரு இபி ஆபீஸ் முன்னாடி போயிட்டு ஒவ்வொரு தொகுதி 234 தொகுதியிலையும் ஒவ்வொரு தொகுதியில இருந்து 100 100 பேர் இல்ல வெறும் 50 பேர் மட்டும் கூட்டின்னு போயிட்டு இபி ஆபீஸ் முன்னாடி மாதா மாதம் மின் கட்டணம் வேணும் அப்படின்னு பாஜக ஒரு போராட்டம் பண்ணா பில்லு கட்டுற எல்லார் மனசுலயும் வந்து அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். திமுக ஆட்களுக்கே அது வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும். மாதம் மாதம் கட்டினா எவ்வளவு,
ரெண்டாவது ஆல்ரெடி அதிமுக வந்து அறிவிச்ச அந்த இலவச 100 யூனிட் மின்சாரம் வேற இருக்குல்ல மக்களுக்கு.
அதெல்லாம் தாண்டி தானே இப்ப பில்லும் வருது. 100 யூனிட் எல்லாம் கழிக்கப்பட்டு தானே உங்களுக்கு அந்த பில்லு வருது.
இல்ல நான் சொல்றது என்னன்னா, ஒரு குடும்ப தலைவியா என் சிந்தனை எப்படி போச்சுன்னா, மாசம் மாசம் பில்லு வந்தா மாசம் மாசம் 100 யூனிட் தருவீங்கல்ல, அந்த மாதிரி திங்க் பண்றோம்.
அது ஒரு தனிப்பட்ட போட வேண்டியதா இருக்கு. மாசம் மாசம் 100 யூனிட் கூட விட்டுருங்க மேம். அட்லீஸ்ட் விலை ஏத்தாம இருந்தா கூட பரவாயில்ல. இவங்க வந்ததுக்கு அப்புறம் விலையை வந்து கண்ணா முன்னாடி இருக்கு.
கண்டிப்பா.
ஊடகங்கள் எப்படி போடுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, அதிமுக ஆட்சியா இருந்தா விலைவாசி கிடுகிடு உயர்வு அப்படின்னு போடுவாங்க, அதிர்ச்சி அப்படின்னு போடுவாங்க.
ஆமா,
திமுக ஆட்சி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், விலைவாசியில் மாற்றம், சின்ன திருத்தம் அப்படின்னு போடுவாங்க. அப்படியே சாஃப்டா அந்த தோழமை சுட்டல் மாதிரி போடுவாங்க.
இது வந்து ஷாக் அடிக்குது மின்சாரம்னு போடுவாங்க, அது சறுக்கி விழுந்தது மின்சாரம்னு போடுவாங்க, அவ்வளவுதான்.
இதுல வந்து விலையில வந்து விலைப்பட்டியல் திருத்தம், ஒரு அப்டேட் அப்படின்ற மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அந்த அந்த இதுன்றது வந்து மாறுது. இப்ப ஸ்டாலின் எல்லாம் கூட பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுல இருந்து டைவர்ட் பண்றதுக்கு தான் விதவிதமான விதவிதமான இந்த தமிழை காப்போம் தமிழை காப்போம்ன்றதே தமிழ் மொழி ஏதோ டேஞ்சர்ல இருக்கிற மாதிரியும் நம்ம தான் காப்பாற்ற போறோன்ற மாதிரி சம்பந்தமே இல்லாத ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்தாரு மேடம். யுஎஸ்எஸ்ஆர் பத்தி எல்லாம் அவரு கொடுத்தாரு. ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு.
ஆக்சுவலா அந்த அந்த கண்ட்ரியே வந்து ரொம்ப வித்தியாசமான கண்ட்ரி ரஷ்யா. ரஷ்யால எவ்வளவு மொழி பேசுறாங்க. டர்க்கிஷா இருக்கட்டும், இல்லைன்னா நிறைய மொழி, ஸ்பானிஷா இருக்கட்டும், போர்ச்சுகீஸா இருக்கட்டும், ரஷ்ய மொழியே பேசுறாங்க நிறைய பேரு. அங்க சுத்தி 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 பாத்தீங்கன்னா எல்லா மொழிக்காரங்களும் இருக்காங்க. சோ மொழினால அந்த நாடு வந்து டிவைட் ஆன மாதிரி எனக்கு தெரியல விக்னேஷ். அந்த நாட்டை
திமுக கூட்டணியில இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சிகளே வந்து அது வலதுசாரி தான், வலதுசாரி இயக்கங்கள் அதை உடைச்சு விட்டது, அமெரிக்காவுடைய சதி இருக்குது, பன்னாட்டு சதி இருக்குது அப்படின்ட்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளே பயங்கரமா சொல்லுவாங்க. அதெல்லாம் உடைக்கிற அளவுக்கு ஸ்டாலின் வந்து இதை மொழி பிரச்சனையா வந்து அதை மாத்தி விட்டுருக்கிறாரு.
ஆமா.
இன்னொன்னு என்னன்னா, ஸ்டாலின்ற பேரே ரஷ்ய மொழி பெயர் தான், அதனால ரஷ்ய மொழி வந்து அவர் ரெஃபரன்ஸ் எடுத்திருக்கிறாரு. பட் what ever, இது ஒரு தவறான புரிதலா தான் நான் வந்து பாக்குறேன். இதனால வந்து மொழியால ஒன்றும் ரஷ்யா உடையல அப்படின்றது வந்து ஸ்டாலின் ஏன் இப்படி ஒரு தவறான உதாரணத்தெல்லாம் யூஸ் பண்ணாருன்னு புரியல நம்மளுக்கு.
அங்க வந்து ஒரு எக்கனாமிக் கொள்கை வந்து பொருளாதார கொள்கை வந்து ரொம்ப ஒரு ஸ்டாண்டர்டைஸா இல்லை. அதனால மட்டும்தான் அங்க நாடுகள் பிரிஞ்சுது. நேச்சுரலாவே குட்டி குட்டி நாடுகள் ஒன்னா இருக்கும்போது ஒரு பெரிய சப்போர்ட்டா இருந்திருக்கும். அது எவ்வளவு சின்ன நாடா இருந்தாலும் டுகெதரா இருக்கும்போது they give a very strong support. அது வந்து பிரியும் போது நேச்சுரலா இன்னும் அந்த பொருளாதார கொள்கையோட சேர்த்து இதுவும் நவரும் போது என்ன ஆச்சுன்னா அது வந்து பிரிஞ்சுது. இவ்வளவுதானே ஒழிய மத்தபடி ரொம்ப ஒரு பெருசா வந்து மொழினால ரஷ்யா பிரிஞ்சதா இப்போதுதான் உலகத்தின் முதன் முறையாக அந்த வார்த்தையை கேட்க முடியுது. மொழினால மட்டும்தான் சோவியத் யூனியன் பிரிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்த்தேன். இதை உலக தொலைக்காட்சிகளில் முதன் முறையாகங்கிற மாதிரி எனக்கு தோணுது.
அடிப்படை ப்ராப்ளம் என்னன்னு நினைக்கிறேன்னா, இவங்கெல்லாம் அமெரிக்கா மாதிரி இந்தியா ஃபார்ம் ஆச்சுன்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலா ஏன் யுனைடெட் ஸ்டேட்ஸ் வந்து இந்த ஸ்ரீதேவி ஒரு படத்துல கேக்குறதா, ஏன் இந்தியாவை த இந்தியான்னு சொல்றது இல்ல, the United states of யூஎஸ்ஏன்னு சொல்றாங்கன்னா, ஏன்னா அமெரிக்கா கண்டத்துல இருக்கிற ஒரு 13 மாநிலங்கள் சேர்ந்து ஒரு கண்ட்ரி உருவாக்குச்சு. அதனால அமெரிக்கன் கான்டினென்ட்ல the states of American continent united together, அதனாலதான் the states, the United States of American continent அப்படின்னு பேர் வந்துச்சு.
America.
வேற வேற நாடா இருந்தது, அது ஒன்னா, வேற வேற மாநிலங்களா இருந்தது ஒன்னாகி ஒரு நேஷனா வந்து வந்துச்சு. ஆனா இந்தியா அப்படி கிடையாது. ஒரு நிர்வாக திறன் அப்படின்றது வேணும், நிர்வாக வசதி அப்படின்றது வேணும், ஏதாவது ஒரு கிரைட்டீரியா வேணும். ஃபார் எக்ஸாம்பிள், இத்தனாயிரம் சதுர கிலோமீட்டர் இருந்தா ஒரு மாநிலம் அப்படின்னு ஒரு கிரைட்டீரியா வைக்கலாம். இல்லைன்னா இத்தனை லட்சம் மக்கள் தொகை, இத்தனை கோடி மக்கள் தொகை இருந்தா ஒரு மாநிலம், ஏதோ ஒரு கிரைட்டீரியா வேணும். அந்த கிரைட்டீரியாவா மொழி வச்சாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
பட் மொழி மட்டுமே கிரைட்டீரியாவான்னு பார்த்தா அதுவும் கிடையாது. ஏன்னா தெலுங்கு மொழி பேசக்கூடிய அந்த மக்களே வந்து தெலங்கானா ஆந்திரான்னு பிரிச்சிருக்காங்க. நாளைக்கு வந்து மத்திய அரசு நினைச்சா
கண்டிப்பா. டீப் தெலுங்கு பேசுறவங்கன்னாலதான் அது தெலுங்கானா ஆந்திரானே ஆக்சுவலா பிரிஞ்சுது.
ஒரே லாங்குவேஜ் பேசுறவங்களும் அவங்க வந்து பிரிச்சுட்டாங்க. அதே மாதிரி நாளைக்கு கொங்கு தமிழ் பேசுறவங்க, அப்புறம் அந்த மதுரை தமிழ் பேசுறவங்க, இருக்கிற எல்லா
அப்படி பார்த்தா ஒவ்வொரு ஸ்டேட்லயும் ஒவ்வொரு தமிழ் இருக்கு. அப்ப சென்னையை Tamil Nadu ஐயே தனித்தனியா நம்ம பிரிக்கிற மாதிரி இருக்கும்.
3 மாநிலங்களும் பிரிக்கிற அதிகாரமும் இந்திய அரசுக்கு வந்து இருக்கிறது. இந்திய அரசுக்காக தான் மாநிலங்கள் இருக்கிறது தவிர இந்த மாநிலங்கள் எல்லாம் சேர்ந்து உருவாக்கிய ஒன்றியம் தான் இந்தியா. இந்த உருட்டெல்லாம் தயவு செஞ்சு உருட்டாதீங்க. இது வந்து பாபா சாஹேப் அம்பேத்கர் எழுதிய கான்ஸ்டிடியூஷனுக்கு செய்கிற பச்சை துரோகம். இந்த மாதிரி புரிதல் இல்லாம பேசுறது வந்து கடுமையான எதிர்வினை வந்து மத்திய அரசு வந்து ஆற்ற வேண்டும். ஒன்றியம்னு கூப்பிடுறதுல வந்து சரி நீங்க டீஸ் பண்றதுக்கு கூட்டின்னு போங்க, அதுல இன்டென்ஷன் வந்து நீங்க கிண்டல் பண்ணும் அப்படின்றதுக்காக கூப்பிடுறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பட் தவறான ஒரு புரிதல் இருக்கக்கூடாது. நாங்க கொடுக்குற வரியை வந்து நிறுத்திடுவோம், இதெல்லாம் தவறான வார்த்தை. அதாவது இவங்க என்ன நினைச்சிருக்காங்கன்னா, மத்திய அரசு டெய்லி போய் செக்ரட்டரியேட்ல வந்து ஒரு ஆளை நிறுத்தி வச்சு எவ்வளவு வரி கலெக்ட் பண்ணிருக்கீங்கப்பா கொடுங்கப்பா அப்படின்னு கேட்கற மாதிரி நினைச்சிருக்காங்க. வரி பே பண்றது மத்திய அரசுக்கு தான். மத்தியக்கும் மாநிலக்கும் டைரக்டா பங்கு பிரிக்கிறோம். அதுல இருந்து மத்திய அரசு இவங்களுக்கு நிதி கொடுக்குதே தவிர இவங்க நிதி கொடுக்கறத நிறுத்துறேன்னு சொல்ற அளவுக்கு இவங்களுக்கு எந்த அதிகாரமுமே கிடையாது. யூனிட்டி இன் ஃபெடரலிசம் அப்படின்னு சொல்றதுதான் நம்மளுடைய வார்த்தை. அதனால அதிகாரங்கள் மத்திய அரசிடம்தான் நிறையவே இருக்கின்றன. அதை நடந்து ஒரு ஸ்மூத்தான ஃபங்க்ஷனிங் பண்ணுமே தவிர சும்மா இந்த மாதிரி மறைமுக பிரிவினைவாதம் பேசுறதெல்லாம் நம்ம என்டர்டெயின் பண்ணக்கூடாது. இதுல விஜய் அவர்கள் ஒரு 5 பக்கம் அறிக்கை விட்டுருந்தாரு. அதை டீகோட் பண்ண ஆரம்பிச்சு
அதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியம் டீலிமிட்டேஷன்ஸ பத்தி. என்னடா அது நீங்க பேசின மாதிரி எது எதுக்கோ இம்பார்ட்டன்ட்டுக்கெல்லாம் அந்த விவசாய பிரச்சனைக்கு கூட இவர் வந்து அரைப்பக்கம் அறிக்கை கூட விடல. ஆனா வந்து டீலிமிட்டேஷனுக்கு 5 பக்கம் அறிக்கை விட்டுருக்காருன்னு தோணுச்சு. அரிட்டாப்பட்டியில வந்து மக்களை எட்டி கூட பார்க்கல டங்ஸ்டனுக்காக, ஆனா டீலிமிட்டேஷனுக்காக பேசியிருக்காருன்னு தோணுச்சு.
என்ன சொல்லுங்களா ஒரு நிலைமை. பட் 5 பக்கம் அறிக்கை
டீலிமிட்டேஷனுக்கு பேசியிருக்காருன்னு தோணுச்சு. இஃப்தார் நோன்பு பத்தி கூட பேசியிருந்தாரு, எனக்கு ஆச்சரியமா இருந்தது. கிருஷ்ண ஜெயந்திக்கோ சரஸ்வதி பூஜைக்கோ வாழ்த்து சொல்லல, ஆனா ஆயுத பூஜைக்கு அதே சொன்னாரு. நீங்க ஆனா இஃப்தார் நோன்பை பத்தி பேசியிருக்காரு அப்படின்னு தோணுச்சு.
இந்த மாதிரி நம்ம ஒரு வித்தியாசமான அரசியல் சினாரியில தான் மாறிட்டாங்க. ஒரு செலக்டட் செக்குலரிசமா தான் மாறி இருக்கிறாங்க. இது தமிழகத்திற்கு ஒரு ஆபத்தான போக்கு. நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ண மாதிரி இந்த அரசியல், இந்த மாடல் ஆஃப் அரசியல் தோற்கடிக்கப்பட்டால் அரசியல்வாதிகள் ஆட்டோமேட்டிக்கா மாறுவாங்க. திமுக ஏன் இதே அரசியலை கையில் எடுக்குது? 3 எலெக்ஷனா அவங்களுக்கு வெற்றி கிடைச்சிருக்குது, 3-4 எலெக்ஷனா. இந்த ஒரு முறை தோல்வி அடைந்தால் நிச்சயமாக அவர்களும் மாறுவார்கள்.
விக்னேஷ், எனக்கு ஒரே ஒரு டவுட். இறுதியா இந்த அதிமுகல வந்து பொதுவாகவே இங்க என்ன பார்க்கப்படுதுன்னா, பாஜக வந்து எங்கேயாவது உள்ள வரணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா உடனே வந்து அங்க மாநிலத்துல எந்த கட்சி வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கரா இருக்காங்களோ அவங்கள ஒரு பிரிக்கிறத மாதிரியான ஒரு முயற்சியை செய்து பாஜக கால் ஊன்றுகிறது அப்படிங்கிற மாதிரி அது வந்து மகாராஷ்டிராவாக இருக்கட்டும், இல்லைன்னா இங்க ஒரிசா, அந்த மாதிரி எல்லா இடத்துலயுமே சொல்லிட்டே இருந்தாங்க. இப்போ வந்து அதிமுகல சின்ன சலசலப்பு வந்து ஏற்பட்டிருக்கு, பாத்தீங்களா? அதான் செங்கோட்டையன் அவர் பேசினதை சொல்லல, அதை தாண்டி வந்து கூட்டத்துல வந்து சேர்கள் பறந்ததாகவும் அவருக்கு எதிர்த்து கேள்வி கேட்ட நபரே அவர் வந்து அந்த சம்பந்தப்பட்ட நபர் அதிமுகவுடைய ஒரு தீவிரமான இதுவரெல்லாம் கிடையாது, அந்த இடத்துக்கு அப்போது கூட்டிட்டு வந்த நபர் மாதிரி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்களே.
இல்ல அது இதெல்லாம் இல்ல, அதாவது இந்த பாஜக உள்ள நுழைஞ்சாலே கட்சியை வந்து உடைக்கும், இதெல்லாம் வந்து ஒரு ஃபேக்கான நரேட்டிவ் தான் இவங்க செட் பண்ற நரேட்டிவ் தான். இப்ப பஞ்சாப்ல வந்து சிரோன்மணி அகாலிதள் அவங்க கூட இவங்க கூட்டணி தான் இருந்தாங்க. இன்னைக்கு பாஜகவும் ஒன்றும் வளர்ந்து இல்லையா, அப்படியே அவங்களோட இடத்த வந்து பிடிச்சிருச்சா அப்படின்னு கேட்டா அதுவும் கிடையாது. அதே மாதிரிதான் நார்த் ஈஸ்ட்ல வந்து எல்லா கட்சியோட கூட்டணியில தான் பாஜக இருக்காங்களே தவிர இப்பயும் அவங்க தான் வந்து ஆளும் கட்சியாக இருக்கிறார்கள். அந்த மாதிரி அந்த எந்தெந்த இடத்துல பாஜக வளர ஸ்கோப் இருக்கோ Tamil Nadu ல வளர்றதுக்கான ஸ்கோப் இருக்கு. தலைவர்கள் இல்லை அப்படின் போது மாற்று அரசியல் தலைவர்கள் வந்து தேடுறாங்க, அவ்வளவுதானே தவிர அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொன்னதுதான், என்ன ஆனாலும் கூட்டணி 99% கூட்டணி இருக்கதான் போகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அது ஒரு கெத்தோட ஒரு டிஃப்ரெண்ட் டைம்ல வந்து அது நிச்சயமாக அறிவிப்பார். எடப்பாடி அவர்கள் வைக்கிற கண்டிஷன் எனக்கு தெரிஞ்சு இதுதான், சசிகலா, ஓபிஎஸ் இவங்களெல்லாம் சேர்க்க தேவையில்ல, டிடிவி தினகரன் இவங்களை சேர்க்காம மற்றபடி கூட்டணிக்கு நான் தயார் அப்படின்னு அந்த டஃப் நெகோசியேஷன் நிச்சயமாக நடக்கும். பாஜக வந்து TTV Dhinakaran plus Sasikala plus OPS வந்து நம்மளை நம்பி வந்திருக்காங்க, அவங்கள கைவிட்ட மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்றதால நீங்க மத்தவங்க எல்லாம் சொல்லுவாங்கல்ல பாஜக வந்தாலே அந்த கட்சி ஆட்டிய போட்டுருன்ட்டு, பாஜக தன்னை நம்பி வந்தவர்களை கைவிட்டக்கூடாது அப்படின்றதுக்காக தான் ஒரு டஃப்பான கால் எடுத்துக்கொண்டிருக்கிறது. இபிஎஸ் இறங்கி வருவாரா மாட்டாரா அப்படின்றதுதான் இருக்கும்.
இனி வரும் காலங்கள் தான் பதில் சொல்லணும். இபிஎஸ் இறங்கி வருவாரா மாட்டார்?
காலங்கள் தான் சொல்லும். இபிஎஸ் வந்து எந்த அளவுக்கு தியாகம் செய்யறதுக்கு ரெடியா இருக்கிறாரு, ஒரு ரிஸ்க் எடுக்கிறதுக்கு எவ்வளவு ரெடியா இருக்காருன்றதான் பார்க்கணும்.
சோ இபிஎஸ் நல்லவரா வல்லவரா தியாகியா இல்ல வேற ஏதாவதா அப்படிலாம் பாக்கிறதுக்கு முன்னாடி இனி வரும் காலங்கள் பொறுமையாக 2026 கூட்டணி கணக்குக்கான பதில சொல்லும்னு சொல்லியிருக்கீங்க விக்னேஷ். பொறுத்து இருந்து பார்ப்போம் எந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் இனி வரும் காலங்கள்ல நடக்க இருக்கு. அநேகமா நம்ம ரெண்டு பேரும் நிறைய இதை பத்தி ரெகுலரா பேசுவோம்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி Vignesh. Thank you, thank you for your time. Thanks.